Hi friends, welcome to kurinji dot com. ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு இருந்தால் போதுங்க. ஸ்கூல் விட்டு வரும் குழந்தைங்களுக்கு சுட சுட இப்படி செய்து கொடுங்க. அப்புறம் பாருங்கள் அவங்களோட சந்தோஷத்தை, அவ்வளோ அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை நம்ம ஒரு வாரம் வரைக்கும் கூட ஸ்டோர் பண்ணி வைக்கலாம், கெட்டு போகாது. வாங்க இன்றைக்கி இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ இதுக்கு நான் பார்த்திங்கன்னா இரநூத்தி ஐம்பது எம்எல் அளவுள்ள மெஷரிங் கப் எடுத்திருக்கேன். எல்லா அளவுகளும் இதில் தான் அளந்தெடுக்க போகிறேன். இப்போ இந்த கப்பால் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துகிட்டு ஒரு பவுலில் சேர்த்துருக்கேன். இப்போ அதே கப்பால் கால் கப் அளவுக்கு ரவை, இது வறுத்த ரவை வறுக்காத ரவை எது வேணால் சேர்த்துக்கலாங்க. இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய். இந்த தேங்காய் பார்த்திங்கன்னா டெசிகேட்டட் தேங்காய் தேங்காய் பவுடர் தான் சேர்த்துருக்கேன். இது நம்ம வீட்டிலே ரெடி பண்ண தேங்காய் பவுடர் தாங்க. இப்போ இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கோங்க. எள்ளு சேர்க்கும்போது இந்த ரெசிபிக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். அதே மாதிரி ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்க்கும்போது அந்த கோதுமாவோட வாசனை கொஞ்சம் கூட இருக்காதுங்க. நெய் ஃப்ளேவரோட நல்லா இருக்கும். உங்களுக்கு அந்த நெய்யோட வாசனை பிடிக்காதுன்னா நீங்கள் இதுக்கு பதிலாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இனிப்புக்கு எந்த கப்பால் நம்ம மாவு எடுத்தோமோ அதே கப்பால் கால் கப் அளவுக்கு சர்க்கரையை ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு ரெண்டு ஏலக்காயும் சேர்த்து நல்லா பவுடர் பண்ணி இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். இது கூட பார்த்திங்கன்னா ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த உப்பு சேர்க்கும்போது இந்த இனிப்பு டேஸ்ட்டை நல்லா தூக்கி கொடுக்கும். அதே மாதிரி ஒரு சிட்டிகை ஆப்ப சோடா. இது வந்து நல்ல மொறுமொறுப்பு தன்மை கிடைக்கிறதுக்காக தாங்க. இது வேகும் போதே பார்த்திங்கன்னா நல்லா வெடிப்பு வெடிப்பாக இருக்கும். அந்த வெடிப்புலாம் இந்த சோடா சேர்க்கும் போது தான் கிடைக்கும். அது அவ்வளோ கிறிஸ்பியாக லேயர் லேயராக கிடைக்கும். இப்போ இந்த உப்பு சோடா இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மாவை கையால் தேய்ச்சி தேய்ச்சி பிணைஞ்சு கொடுங்க. அப்போ தான் எல்லாமே வந்து மாவில் திட்டு திட்டாக இல்லாமல் நல்லா கலந்து வரும். இப்போ மாவு நல்லா இந்த அளவுக்கு பிணைஞ்சிட்டு இப்போ இது கூட தேவைக்கேற்ப மாதிரி தண்ணி விட்டுக்கலாம். இந்த இந்த இதுக்கு தண்ணி அளவு பார்த்திங்கன்னா நம்ம எந்த கப்பால் மாவு எடுத்தோமோ அதே கப்பால் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி பிடிக்குங்க. தண்ணி சேர்த்து நல்லா கெட்டியாக பிணைஞ்சிக்குங்க. ஃபஸ்ட்டே தண்ணி அதிகமாக சேர்த்துறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து பிணைஞ்சிக்குங்க. ஏன்னா நம்ம சர்க்கரை பவுடர் பண்ணி சேர்த்துருக்கிறதுனால அதே கொஞ்சம் இலக்கி கொடுக்கும். இப்போ பாருங்கள், ஒரு அரை கப் அளவுக்கு தான் தண்ணி தேவைப்பட்டது. மாவு நல்லா இந்த அளவுக்கு கெட்டியாக பிணைஞ்சிக்கலாம். இதை பிணைஞ்சி ஊற வைக்கணும்லாம் அவசியம் இல்லைங்க. நம்ம பிணைஞ்ச உடனே செய்திடலாம். இந்த பிஸ்கெட் செய்யறதுக்கு நமக்கு பதினஞ்சு நிமிஷம் கூட எடுக்காது. அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரொம்ப சிம்பிளான ஒரு ப்ராசஸ் தான். பிகினர்ஸ் கூட செய்யலாம், எந்த ஒரு ஃபெயிலியரும் ஆகாது. இப்போ ரெண்டு பகுதியாக பிரிச்சுட்டு இந்த மாதிரி ரோல் பண்ணிக்கோங்க. ரோல் பண்ணிவிட்டு இதை இந்த மாதிரி கத்தி வச்சு ஒரே ஈவனாக கட் பண்ணிக்கலாம். நம்ம எந்த தடிமனுக்கு கட் பண்ணுறோமோ அதே தடிமனுக்கு எல்லா பீஸும் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அப்போ தான் வேகும்போது ஒரே ஈவனாக வெந்துட்டு நமக்கு உள்ளேயும் நல்ல மொறுமொறுப்பு தன்மை கிடைக்கும். இப்போ நீங்கள் இதை கட் பண்ணி இந்த ஷேப்லேயே அப்படியே பொரிச்சு எடுக்கிறதுனால பொரிச்சு எடுக்கலாம். அல்லது உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ ரவுண்டாவோ அல்லது இந்த மாதிரி நான் வந்து இன்றைக்கி ஒரு செவ்வக ஷேப்பில் தட்டி எடுத்துருக்கேங்க. இது பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
அதேமாதிரி நம்ம ஒரு கப் அளவுக்கு தான் மாவு சேர்த்தோம். அதிலே பார்த்திங்கன்னா நமக்கு நிறைய பீஸ் கிடைக்கும். அதனால் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மாவோட அளவை கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் கூட நல்லா சுட்டு ஆறுனதுக்கப்புறம், கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கிட்டிங்கன்னா கெட்டு போகாது. இப்போ எல்லா மாவும் நான் இந்த மாதிரி கட் பண்ணி ஷேப் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இதை பொரிச்சு எடுக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நல்லா அகலமான கடாயில் எண்ணெய் விட்டுக்குங்க. நல்லா அகலமான கடாயில் எண்ணெய் விடும்போது தான் ஒரே ஈவனாக பிஸ்கெட்லாம் வெந்து வரும். இந்த எண்ணெயோட சூடு பார்த்திங்கன்னா நம்ம குலோப் ஜாமுக்கெலாம் பொரிக்கிறதுக்கு என்ன சூடு வச்சுருப்போம் பாருங்கள், அந்த சூடில் இருக்கணும். நம்ம ஒரு உருண்டை போட்டால் அப்படியே லேசாக மேலே எழும்பி வரணும். நம்ம போட்ட உடனே நல்ல பபுள்ஸ் வரக்கூடாதுங்க. இந்த மாதிரி லைட்டாக பபுள்ஸ் வருது பாருங்கள். இந்த சூட்டில் போட்டால் தான் இது நல்ல உள்ளேயும் வெந்துட்டு மேலேயும் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நீங்கள் எண்ணெய் நல்லா சூடான எண்ணெயில் போட்டு பொரிச்சிங்கன்னா மேலே மட்டும் கிறிஸ்பியாக இருக்கிற மாதிரி இருக்கும், உள்ளே வந்து அந்த நமக்கு மொறுமொறுப்பு தன்மை கிடைக்காது. நல்லா போடும்போது இந்த சூட்டில் தான் இருக்கணும் எண்ணெய். இதை நீங்கள் போட்ட உடனே கரண்டி வச்சு கல திருப்பி போடக்கூடாதுங்க, ஏன்னா இது உடஞ்சி போகும். அதனால் இது தானாகவே இந்த பிஸ்கட் நல்லா வெந்ததுக்கப்புறம் மேலே எழும்பி வரும் பாருங்கள். இந்த இந்த மாதிரி தனித்தனியாக நல்லா மேலே எழும்பி வந்ததுக்கப்புறம் திருப்பி விட்டுக்குங்க. நல்லா அந்த மேலே பார்த்தீங்கன்னா அந்த பிஸ்கெட்டுக்கு மேலே நல்ல ஒரு கிராக் கிடச்சிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி கிராக் வரும்போது தான் நமக்கு அந்த மொறுமொறுப்பு தன்மை நல்லாயிருக்கும். கொஞ்சம் கூட ஹார்டாக இருக்காதுங்க. அவ்வளோ அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எல்லா பிஸ்கெட்டும் இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சோ இல்லை ஒரு கரண்டியால் நல்லா திருப்பி போட்டு நல்ல இந்த மாதிரி ஒரு கோல்டன் கலர் வருது பாருங்கள். ரெண்டு பக்கமும் ஒரே ஈவனாக நல்ல ஒரு கோல்டன் கலர் வந்திருக்கு. இந்த கலர் வர வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. அந்த பபுள்ஸும் கொஞ்சம் கூட இல்லை பாருங்கள். இப்போ பார்க்குறதுக்கு இந்த பிஸ்கெட் எல்லாமே சாஃப்டாக தான் இருக்கும். இதை வெளியே எடுத்து வச்சு ஒரு ஒரு நிமிஷம் ஆற விட்டாலே போதும், நல்ல கிறிஸ்பியாக இருக்கும். ஏன்னா சர்க்கரை நம்ம சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, சர்க்கரை சேர்க்கும் போது சூடாக இருக்கும்போது கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். நல்ல இந்த கோல்டன் கலர் வந்தாலே நீங்கள் எண்ணெயிலேருந்து வடிகட்டி எடுத்துடலாம். இப்போ இது மாதிரியே நம்ம மீதி இருக்கிற மாவையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். நம்ம சேர்த்த ஒரு கப்பு மாவில் நமக்கு இந்த அளவுக்கு பிஸ்கெட் கிடச்சிருக்குங்க. சுட சுட நம்மளோட பிஸ்கெட் ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக அந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.